வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மீட்டிங். இது வந்து ஒரு உலகையே இப்போ பரபரப்பாக இருக்குது. இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்பாடு ஏற்பட்டுச்சுன்னா இந்த ட்ரேட் வார், இந்த டேரிஃப் இஷ்யூ வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட அதிகமான ஆயில் வாங்குறதுனால தான் வந்து additional twenty five percent tariff கொடுத்துருக்காங்க. ஒரு கால் இந்த ரஷ்யா அமெரிக்க பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா, ஒரு ஒரு ம ஒரு ஏதாவது ஒரு முடிவுக்கு எடுத்து போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, மேபி இந்த இந்தியாவுக்கு எதிரான இந்த டேரிஃபை வந்து அமெரிக்கா குறைவு குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து இந்த பேச்சுவார்த்தை ஏற்பாடுகளை பற்றி நம்ம என்ன ஏதுங்கிறத பற்றி பேசுவோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, வர்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அமெரிக்காவினுடைய வட நகரமான அலாஸ்காவில் வந்து இந்த இது வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஏன் அலாஸ்கா ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னா, அது ரஷ்யாவிலேருந்து மிக அருகில் இருக்குது. ரஷ்யாவிலேருந்து தாக்கம் தாக்குதல் தூரத்துக்கு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து அமெரிக்காவினுடைய அலாஸ்கா. அலாஸ்காவில் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டம் வந்து மிகவும் முக்கியத்துவம் பெறுது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த ரஷ்யா யுக்ரைனுக்குள்ளே ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்டான நிலப்பரப்புகளை வந்து இந்த போரின் மூலமாக பிடிச்சு வச்சுருக்காங்க. பல பில்லியன் டாலர் வந்து இதில் வந்து லாஸ் ஆகிருக்கு. இந்த முக்கியமான இந்த பேச்சுவார்த்தையில் வந்து என்ன ஒரு மோசமான இது அப்படின்னா, இதில் வந்து கீவ் இல்லை, அதாவது உக்ரைனோட அதிபர் கிடையாது, உக்ரைனுடைய மெம்பர்கள் யாரும் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை, அவங்கள அழைக்கலை. அதனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீவை தவிர்த்துட்டு நீங்கள் நடத்தக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை வந்து எந்த ஒரு நன்மையும் பயக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அமெரிக்காவுடைய கொட்டம் வந்து யாருமே அடக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து ஏக்கும் பிக்கும் சண்டை, ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஏ கிடையாது, பியோட டைரெக்டாக சிங்கிற ஒரு நாடு பேசுது. இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை பாருங்கள். இதுதான் வந்து அமெரிக்கர்கள் வந்து அறம், மனிதாபிமானம் அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்க. இருக்கிறதுலையே இருக்கிற இரு அதாவது உலகத்திலேயே இருக்கிற மோசமான ஒரு அயோக்கியத்தனம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூட அரசியல் தான் இந்த அரசியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யுக்ரைன் இல்லாமையே யுக்ரைனை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி அதை வந்து என்ன பேச்சுவார்த்தையில் முடிவு பண்ணுறாங்களோ அதை அது உக்ரைனுக்கு கட்ட நீ வந்து கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடக்கூடிய இடத்துல தான் இப்போ அமெரிக்கா இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு மக்களே. சரி, ஓகே. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் மற்றும் இங்கிலாந்தினுடைய டேவிட் லாமி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரை பற்றி பே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, எப்படி இந்த வாரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படின்ட்டு. ஜெலன்ஸ்கி இப்போ எச்சரிக்கை பண்ணியிருக்காருன்னு சொன்னல, உக்ரைன் பங்கேற்காத எந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையும் பயனற்றது அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. நாங்கள் எங்கள் நிலப்பகுதியை ரஷ்யாவுக்கு ஒப்படைக்க மாட்டோம். காரணம் ஏன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரணும்னா அதாவது ஒரு சில ஏரியாக்களை வந்து யுக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அவரோட நாடை அமெரிக்கா வந்து சொல்லுது, நீ விட்டு கொடுத்தது தான் பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்படும் அப்படின்ட்டு. ட்ரம்பின் சர்ச்சையான கூற்று, அமைதி ஒப்பந்தத்துக்கு நிலப்பகுதி பரிமாற்றம், அதாவது ஷாப்பிங் ஆஃப் டெரர் டெரட்டரிஸ் தேவைப்படும் என்று ட்ரம்ப் அறிவிச்சிருக்கார். இந்த கூற்று வந்து யுக்ரைனில் வந்து கடும் எதிர்ப்பை உருவாக்கியிருக்கு. சரி, ஓகே, தற்சமயத்துக்கு நிலை என்னன்னு பார்ப்போம். ரஷ்யா உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் நிலப்பரப்பின் சுமார் இருபத்தி ஐந்து பகுதி பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. மாஸ்கோவும் கீவும் ஒருவர் மீது ஒருவர் ட்ரோன் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க தற்சமயத்துக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலாஸ்கா இந்த இந்த சந்திப்பு வெற்றி பெற்றால் உலக அரசியல் சமநிலைக்கு ஏற்படும் சமநிலை மாறக்கூடும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. தோல்வி அடைந்தால் போர் மேலும் தீவிரமடையும், இது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அலாஸ்காவில் நடக்கிற இந்த சந்திப்பு அமைதி வழி திறக்கும் கதவா அல்லது புதிய போரின் துவக்கமா அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் நமக்கு தெரியும் மக்களே. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து இதில் நடக்க போகுது. இதில் வந்து என்னென்னா என்ன வந்து யுக்ரைன் யூஎஸ் வந்து அந்த ரேர் எர்த் அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யுக்ரைன்லேருந்து வெளியாகக்கூடிய ரேர் எர்த்தெல்லாம் அமெரிக்காவுக்கு அறுபது சதவீதத்துக்கு மேலே வந்து அவங்க உரிமை கோருவாங்க. காரணம் ஏன்னா இந்த போருக்கு கடுமையாக ஃபண்ட் பண்ணியிருக்கிறது அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி ஒரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்போ ரஷ்யா கூட வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று ரஷ்யா, அதாவது சைனாவினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு ரஷ்யாவை தான் வலையில் வந்து விலை வச்சு ரஷ்யாவை வந்து கட்ட சைனாவை கட்டுப்படுத்தலாமா அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் நமக்கு ஒரு நம்பிக்கை, இந்த ஒரு போரில் வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட்டு போர் நிறுத்தம் நடைபெற்று அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து கொஞ்சம் வாய்ப்பே கிடையாது அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஐம்பது சதவீத வ வரி விதிப்புங்கிறது தடை பெறுமா அப்படிங்கிறது தான் நம்ம இந்தியர்களுடைய எதிர்பார்ப்பு. இதை பற்றி பத்திரிகையாளர்கள் கேட்ட கேட்டதற்கு ட்ரம்ப் கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெயிட் அண்ட் சி, நாம வந்து பேச்சுவார்த்தை முடிவில் தான் இதுக்கான இது இதுக்கான நடவடிக்கை எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு அறிவிச்சிருக்காப்புல. இதற்கிடையில் இன்னொரு நியூஸ் என்ன போயிட்டு இருக்குன்னா, அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் இந்த ட்ரேடு வாரை பற்றியான பல எண்ணற்ற கேஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தின் கருத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிக்கும் அதிகாரத்தை வந்து மீண்டும் காங்கிரஸுக்கே ஒப்படைக்கணும், அதாவது வந்து நாடாளுமன்றத்துக்கு தான் ஒப்படைக்கணும். இதனால் அமெரிக்காவின் உலக பொருளாதார உத்தி முறையை மாற்ற முடியும். தற்சமயத்துக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய அளவில் இதை வந்து சீரழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து இதுக்கு வந்து இந்த இதுக்கு எதிராக டேரிஃபுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா சமீபத்திய ஜனாதிபதி ஜனாதிபதியின் வர்த்தக கொள்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு இது வந்து மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும். நுகர்வோர் விலை, அமெரிக்க வேலைவாய்ப்பு, உலக சப்ளை செயின் மீது இந்த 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 தாக்கம், டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்பட்ட தாக்கமானது ஒரு நல்ல ஒரு சமநிலையை ஏற்படும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கருத்து தெரிவிச்சிருக்கு. ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி மற்றும் அமெரிக்க கூட்டாளிகள் வெளிப்படுத்திய எதிர்வினைகள் இதுவரைக்கும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் சரி நட்பு நாடுகளாக இருந்தவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு கூடிய விரைவில் இதுக்கான தீர்ப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தீர்ப்பு ஆகிட்டு அப்படின்னா டெய்லி ஒரு அட்டையை தூக்கிட்டு எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ்னு சொல்லிட்டு மார்க்கெட் பண்ணல எழுதி கையெழுத்து போடுற வேலையை வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கிட்டேருந்து பறிச்சிருவாங்க. இதற்கான சமிக்கை, இதற்கான சூழ்நிலைகள் கூடிய விரைவில் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஒரு நல்ல காலம் நடந்தால் நமக்கும் நல்லது தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.